நண்பர்களே, இந்த நொடியில நீங்க கேட்க போற வார்த்தைகள் சாதாரணம் இல்ல. இது வெறும் மோட்டிவேஷன் கூட இல்ல. இது ஒரு காஸ்மிக் கால். இந்த universe, இந்த விரிந்த பரவலா இருக்கிற சக்தி, அது யாரையும் சும்மா அழைக்காது. அழைத்தாலும் எல்லாரும் அதை கேட்க முடியாது. ஆனா நீங்களோ இப்போ இந்த வீடியோவின் முன்னாடி இருக்கீங்கன்னா அதுவே ஒரு பெரிய அடையாளம். பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சீக்ரெட் டோரை திறக்கணும் என்று முடிவு பண்ணிருக்கு. இன்னைக்கு அந்த கதவு திறக்க போகுது. ஆனா ஒரு கேள்வி, நீ கேட்க தயாரா? ஏன்னா இந்த உண்மை உங்க வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றும் சக்தி உடையது. நண்பர்களே, இந்த உலகத்துல ரெண்டு வகை மனிதர்கள் இருக்கிறாங்க. உண்மையை தவிர்க்கிறவங்க, உண்மையை தேடிக்கிட்டே இருக்கிறவங்க. உண்மையை தவிர்க்கிறவங்க அவர்கள் வாழ்வை சின்ன சின்ன பயத்தோட, சந்தேகத்தோட வாழ்ந்து முடிக்கிறார்கள். ஆனா உண்மையை தேடிக்கிட்டே இருக்கிறவர்கள் அவங்க வாழ்க்கை ஒரு குறிக்கோளோட, ஒரு ஆழமோட, ஒரு உயர்ந்த நோக்கோட வாழ்கிறார்கள். இப்போ பிரபஞ்சம் உன்னை எந்த வகையில் பார்க்குது தெரியுமா? உண்மையை எதிர்கொள்ள தயாரான மனிதனாக. அதனால தான் இந்த குரல் இப்போ உன் காதுக்கு வந்திருக்குது. நீங்க பல வருஷங்களா ஒரு சந்தேகத்தோட வாழ்ந்திருக்கலாம். என் வாழ்க்கை இப்படிதானா இருக்கணும்? எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? ஏன் எதுவும் எனக்கு சரியா வரல? நான் எப்போ மாறுவேன்? என் நேரம் எப்போ வரும்? இந்த கேள்விகளே உனக்கே தெரியாம பிரபஞ்சத்துக்கு அனுப்புற ஒரு சிக்னல். அந்த சிக்னல் எப்போ ரீச் ஆயிருக்குதுன்னா அது இந்த நொடி, இந்த குரலை நீ கேட்கிற இந்த தருணம். நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்ல வருது. அது இதுதான். நீ சந்திச்ச எல்லா கஷ்டங்களும் உன்னை தண்டிக்கல்ல, உன்னை உருவாக்குறதுக்காக. நீங்க கடந்த வருடங்களில் தாங்கி வந்த வலி, உங்க மனசை சிதறச் செய்த அந்த வார்த்தைகள், உங்க நம்பிக்கையை உடைத்த அந்த அனுபவங்கள், இதெல்லாம் உன் ஸ்டோரியின் எண்டிங் இல்ல, அது பிகினிங். உன்னை உடைத்த ஒவ்வொரு அனுபவத்திற்கும் ஒரு காஸ்மிக் பர்பஸ் இருந்தது. உன் வாழ்க்கை தலைகீழாக மாறணும்னா முதல்ல உங்க உள்ள இருக்கும் பழைய வெர்ஷன் கலாப்ஸ் ஆகணும். நீங்க அதை பெயின் நியூ நினைச்சீங்க. ஆனா universe அதை Preparation நியூ சொல்லுது. நீங்க சில சமயம் கேள்வி கேட்டிருக்கலாம். என்னால ஏன் எல்லாமே தாமதமாகுது? ஏன் எனக்கு மட்டும் ஏதாவது struggle? ஏன் நான் டிசர்வ் பண்றதை கிடைக்கல? பிரபஞ்சத்துக்கு அதுக்கு ஒரு பவர்ஃபுல் ஆன்சர் இருக்கு. உன்னை நீ கற்பனை கூட செய்ய முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு போக உன் சூழலை மாற்றி அமைக்கிறேன். ஒருவரை உயர்த்தணும்னா அவருடைய சுற்றத்தையே முதல்ல மாற்ற வேண்டியிருக்கும். அதனால தான் சில மனிதர்கள் பிரிஞ்சுடாங்க. அது லாஸ் அல்ல, அது கிளியரிங். சில வாய்ப்புகள் போயிட்டது, அது பனிஷ்மெண்ட் இல்ல, அது ப்ரொடெக்ஷன். சில பிளான்கள் ஃபெயில் ஆயிடுது, அது ரிஜெக்ஷன் இல்ல, அது ரீடைரக்ஷன். பிரபஞ்சம் உன்னோட சின்ன கோலை எடுத்துட்டுது, அதுக்கு பதிலா பெரிய பாதை செட் பண்ணிக்கிட்டுது. நீங்களோ அதை ஸ்ட்ரகிள்னு நினைச்சீங்க. ஆனா universe அதுக்கு ஸ்ட்ரக்சர்னு பாக்குது. நண்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போறதுக்கு முன்னாடி ஒரு சிக்னல் வரும். அது இதுதான், Restlessness. அந்த எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத கலக்கம். நீங்க சும்மா இருந்தாலும் உங்க உள்ள ஏதோ ஒண்ணு நகர ஆரம்பிக்கும். நீங்க தானே தெரியாம உங்க வாழ்க்கையில ஏதோ பெரியது வருது போல தோன்றும். அந்த ஃபீலிங் தெரிகிறதா? அதுதான் பிரபஞ்சத்தின் முதல் நாக். அடுத்தது Unexpected Clarity. நீங்க சடனா யாரை அவாய்ட் பண்ணணும், யாரை க்ளோஸ் வைக்கணும், எது செய்யணும், எதை விட்டுடணும், எவ்ரிதிங் கிளியராக தெரியும். இந்த கிளாரிட்டி உங்க மைண்ட்ல வருவதல்ல, அது universe upload பண்ற அப்டேட். மூன்றாவது சிக்னல் எனர்ஜி ஷிஃப்ட். நேற்று வரை உங்களை தள்ளி நின்ன ஆசைகள் இன்னைக்கு தானே உங்களை நோக்கி ஓடி வர தொடங்கும். அது காயின்சிடென்ஸ் இல்ல, அது டைமிங், universe timing. உங்க நேரம் வரும்போது உங்களை யாராலும் தடுக்க முடியாது. நண்பர்களே, இந்த universe உன்னிடம் சொல்ல வர்ற இறுதி உண்மை இதுதான். நீ நினைச்சதை விட நீ பெரியவன். உன் வாழ்க்கை முடிஞ்சிருக்கு இல்ல, அது இப்போதான் துவங்குது. உன் ஸ்ட்ரகிள்ஸ், உன் ஃபெயிலியர்ஸ், உன் ஹார்ட் பிரேக்ஸ் இவையெல்லாம் உனக்கு எதிராக இல்லை. அவை எல்லாமே உன்னை உருவாக்க பண்ணப்பட்ட சக்தி கருவிகள். இப்போ கேள், நீ யூனிவர்ஸ்க்கு இயர்ஸாக கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு பதில் வந்தாச்சு. அது உன் நேரம் தொடங்கிடுச்சு. நீ இன்னும் இதை கேட்டுட்டு இருக்கிறது ஒரு சாதாரண சம்பவம் இல்ல. உன்னை பற்றி ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது. அதை முன்னாடியே பிரபஞ்சம் உனக்கு சிக்னல் கொடுக்கிறது. அது என்ன சிக்னல் தெரியுமா? ரெண்டு, நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பதில்கள் வர ஆரம்பிக்குது. நீ எப்பவும் தனியா போராடுற மாதிரி தோணும். உன் கேள்விகளுக்கான பதில் எங்கும் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா ஒரு நாள் சாதாரணமா நீ ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்ப. ஒரு வார்த்தை, ஒரு வீடியோ, ஒரு லைன் நேரா உனக்கு தான் சொல்லப்படுற மாதிரி இருக்கும். நீ உள்ளுக்குள்ள கேள்வி கேட்டிருக்க, அதுக்கான பதில் தூரத்துல இருந்தே வந்து விழும். இது காயின்சிடென்ஸ் இல்ல, இது சிங்க்ரானிசிட்டி. உன் எனர்ஜிக்கு universe தர்ற சிங்க்ரனைஸ் ஆன்சர். ஏன் இது நடக்குது தெரியுமா? ஏன்னா உன் மனம் அலைன்மெண்டாக ஆரம்பிச்சிருக்கு. நீங்க யோசிக்கிற தாட்களும் நீங்க அனுபவிக்க போற லைஃப்மும் ஒரே லைன்ல கனெக்ட் ஆகுது. அதுதான் பிரபஞ்சம் உன்னை தள்ளி கொண்டு செல்வதற்கான ரெண்டாவது அடையாளம். நினைச்சு பாரு, முன்னாடி உனக்கு கிடைக்காத கிளாரிட்டி இப்போ மெதுவா வருகிறது. ஏன் இந்த மனிதரை சந்தித்தேன்? ஏன் இந்த வாய்ப்பு கிடைத்தது? ஏன் இந்த வார்த்தை இப்போ எனக்கு தேவையா வந்தது? இதெல்லாம் காரணம் இல்லாமல் நடந்ததல்ல. பிரபஞ்சம் உன் வாழ்க்கையை மாற்ற பாதையை ஒன்றொன்றா உணர்த்தி கொண்டிருக்குது. என்ன செய்யணும் இப்போ? அந்த சிக்னல்ஸை இக்னோர் பண்ணாதே, அதை ஃபாலோ பண்ணி போ. உன் மனசு பீஸ்ஃபுல்லா இருக்கும் டைரக்ஷன் தான் பிரபஞ்சம் காட்டுற ரைட் டைரக்ஷன். யாராலும் உன்னை நிறுத்த முடியாத ஒரு சக்தி உன்னை முன்னால் தள்ளி கொண்டு போகுது. அந்த சக்தி பிரபஞ்சம்.
பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.